அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 15/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 1ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30லிருந்து 3 மணி வரை. இன்று சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:23 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கடன் பிரச்சனையோ அல்லது வீட்டில் நிறைய கஷ்டம் இருக்குது, எப்போ பார்த்தாலும் வீட்டில் சண்டையாகவே இருக்குது, ஏதோ ஒன்று எனக்கு எதிர்மறையாக நடந்துட்டுருக்கு அப்படின்லாம் நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கோம். இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு காண முடியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகத்தோடு நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் உங்களுக்கு சாதகமானதாக அமையும். சில ஏமாற்றங்கள் உங்களுக்கு காணப்படலாம். அவைகள் மூலமாக தடை ஏற்பட அனுமதிக்காதீர்கள். உங்களுடைய செயல்களை தொடர்ந்து செய்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில போராட்டங்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்றுவதன் மூலமாக வெற்றி கிடைக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் இணைந்து காணப்படுகிறது. நிதிநிலையை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பலகீனமாகவும் சோர்வாகவும் இருப்பீர்கள். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இந்த நாளில் மாபெரும் மாற்றங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் ஆதரவாக உங்களுக்கு இருக்க மாட்டார்கள். அவர்களின் மூலமாக சில இடையூறுகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் அகந்தை மனப்பான்மை காணப்படலாம். இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய எதிர்பார்ப்பின்படி அமையாது. செலவுகள் அதிகமாக இருக்கலாம். சேமிப்பை பராமரிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று முறையாக உடற்பயிற்சி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். இன்று அணுகுமுறையில் விட்டு கொடுத்து செல்லும் போக்கு காணப்படலாம். பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் ஒரு விருந்தில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் இன்று அன்பு நிறைந்து காணப்படும். அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவதன் மூலமாக இன்று உறவில் பிணைப்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக காணப்படலாம். பங்கு வர்த்தகம் மூலமாக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் மிகவும் ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய குடும்ப பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். எனவே நேர்மறையான முறையில் அவற்றை நிறைவேற்ற வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகரித்து காணப்படலாம். பணி நிமித்தமான பயணம் காணப்படும். முக்கியமான பணிகளை முடிக்க இயலாத நிலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்ளும்போது அதிகமான கவனம் தேவை. இதனால் உறவில் நல்லிணக்கம் பராமரிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையை கவனமாக கையாள வேண்டும். திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். என்றாலும் கால்வலியால் அவதிப்பட நேரிடலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கூடுதல் பொறுப்புகள் காரணமாக பதட்டம் நிறைந்து காணப்படலாம். பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அமைதியான அணுகுமுறையை பராமரிக்க வேண்டும். இன்று பணிகள் அதிகமாக காணப்படும் என்பதால் பணிகளை சிறப்பாக திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவது எளிதாக உணர்வீர்கள். எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சுமாரானதாக காணப்படும். செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி அல்லது இருமல் போன்ற பாதிப்புகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே இன்று நேர்மறை எண்ணத்தை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக அமைதி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி பெற மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு முறைப்படி ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க விஷயங்களை சகஜமாக எடுத்துக்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் இணைந்து காணப்படுகிறது. பணத்தை முறையாக செலவு செய்ய இன்று நிலை காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சரியான நேரத்தில் உணவு உட்கொள்வது நல்லது. அதிக நீரை பருகுவது சிறப்பானது. இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கையுடன் அமைதியான மனநிலையில் இருப்பீர்கள். முக்கியமான செயல்களை செய்து திருப்தி உணர்வை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அனைத்தும் சிறப்பானதாக இருக்கும். பணிக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே நல்ல பிணைப்பு காணப்படும். இருவருக்கும் இடையான புரிந்துணர்வை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படும். சேமிப்பு உயரும் நாளாக அமைகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எளிதான மற்றும் திட்டமிட்ட அணுகுமுறை மூலமாக நீங்கள் வளர்ச்சி அடைய முடியும். உறுதி மற்றும் தைரியம் உங்களை உச்சத்திற்கு அழைத்து செல்லும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை எளிதாக ஆற்றுவீர்கள். பணியிடத்தில் நன்மையும் பாராட்டும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நல்ல புரிந்துணர்வை பராமரிக்க நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. இது இருவருக்கும் இடையிலான உறவின் பிணைப்பை வலுப்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமானதாக காணப்படும். சேமிப்பை கூட்ட முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பிறருடன் பழகி அவர்களை நண்பர்களாக மாற்றிக்கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை இன்று நல்ல பலன்களை காண கடுமையாக உழைக்க வேண்டும். நீங்கள் சிறிது பணிகளை இன்று முடிப்பீர்கள். சில பணிகள் நிலுவையில் இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்படுவதன் மூலமாக துணையுடனான உறவில் புரிந்துணர்வு பாதிக்கப்படலாம். ஆரோக்கியமான உறவிற்கு இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படலாம். சில கடன்களை அடைக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் உழைப்பு காரணமாக தோள்களில் வலி ஏற்படலாம். தியானம் மூலமாக அமைதி பெறலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில தடைகளை சந்திப்பீர்கள். என்றாலும் திட்டமிட்டு பணியாற்றினால் இந்த நாளை உங்களுக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய பணிகளை சமாளிக்க நேரிடலாம். இதனால் தேவையற்ற தவறுகள் ஏற்படலாம். பொறுமையுடன் பணிகளை கையாள்வது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று நடத்தை எரிச்சலை ஏற்படுத்தலாம். அமைதியாக இருந்து அறிவுபூர்வமாக பிரச்சனைகளை கையாள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கட்டுப்பாடு காணப்படும் நாளாகவும் தேவையற்ற செலவுகளை கண்காணிக்கும் நாளாகவும் அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நேரிடலாம். இன்று வெளியிடங்களில் உணவு உண்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சுபகாரியங்களில் பங்கு கொள்வீர்கள். புதிய நண்பர்கள் மற்றும் இன்று நட்பு ஏற்படும். இன்று உங்களுடைய நண்பர்களின் பட்டியல் விரிவடையும். பணியை பொறுத்தவரை பணியில் நற்பெயர் எடுப்பீர்கள். சக பணியாளர்களும் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும். நல்லுறவை மேம்படுத்த துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகரித்து காணப்படலாம். இன்றைய தினம் பங்கு வர்த்தகம் லாபம் தரும் மற்றும் சாதகமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியான மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி பெறுவதற்கு விரைந்து முடிவெடுக்க வேண்டும். உங்களுடைய பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் உங்களுடைய முயற்சிக்கான நன்மதிப்பை பெறுவீர்கள். முக்கியமான பணிகளை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். இது இருவருக்கும் திருப்தியை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. பணம் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.